சிறுவர்களுக்கு நாம் ஊழியம் செய்யும்போது என்னென்ன காரியம்லாம் நடக்கிறது? முதலாவது, எல்லா சிறு பிள்ளைகளும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ரோமர் 3:23 சொல்லுகிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ எல்லாருக்கும் இந்த சுவிசேஷம் தேவைப்படுகிறது. முதல் காரியம், நாம் சொல்லுகிற சுவிசேஷத்தினாலே ஒரு ஆத்துமா, முழு ஆத்துமா ரட்சிக்கப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் கையில் 3 வகையான கேண்டில்ஸ் இருக்கிறது. ஒன்று மிகப்பெரிய கேண்டில், இன்னொன்று பாதி, இன்னொன்று காவாசி. ஸோ இதை சிறுவர் ஊழியத்தில் நம்ம எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்க, இது பெரிய ஆள், இது வாலிபர், இது சிறுவர் என்று சொல்லுவீங்க. இல்லை, இதுதான் சிறு பிள்ளைகள். இவர்கள் ஆத்துமா முழுமையாக இருக்கிறது, உலகத்தால் கரைபடாமல் இருக்கிறது. இது ஒரு வாலிபனுடைய ஆத்துமா. இது பெரியவர்களுடைய ஏற்கனவே வாழ்ந்து முடித்து விட்டார்கள். அவர்கள் இந்த உலகத்தில் வாழப்போகிற கொஞ்ச நாளில் அவர்களை ஆதாயப்படுத்துகிறோம். இந்த சிறு பிள்ளைகள் முழுவதுமாக இருக்கிறார்கள். இவர்கள் முழுவதுமாக ஆண்டவருக்கு தேவை. இன்றைக்கு நம்முடைய திருச்சபைகள் இதையும் இதையும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அதிகமாக, இதுக்கும் இதுக்கும் அதிகமான இன்புட் கொடுக்குறாங்க. பட் சில நேரங்களில் சிறுவர் ஊழியங்கள் மிக அற்பமாக எண்ணப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவருக்கு இந்த முழு ஆத்துமா தேவையாக இருக்கிறது. இரண்டாவதாக நீதிமொழிகள் 22:6 சொல்லுகிறது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியில் அவனை நடத்து, முதிர் வயதிலும் அதை காத்து கொள்வான் என்று சொல்லுகிறது. நம்முடைய பிள்ளைகள் முதிர் வயதாகும்போது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்றால் இன்றைக்கே அவர்களுக்கு அழகாக அவர்கள் விரும்புகிற வண்ணமாக, அவர்கள் புரிந்து கொள்கிற வண்ணமாக ஆண்டவருடைய சுவிசேஷத்தை நாம் சொல்ல வேண்டும். அவர்கள் மிக எளிதாக சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்வார்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது சின்ன பிள்ளைங்க ரொம்ப அழகாக ஏற்றுக்கொள்வாங்க. நம்ம அவங்கள ஜெபத்தில் நடத்தும் போது இயேசுவே உமக்கு நன்றி என்று சொல்லும்போது அவங்க கண்ணை மூடி இயேசுவே உமக்கு நன்றி என்று சொல்வார்கள். மிக எளிதாக சத்தியத்திற்குள் சிறு பிள்ளைகள் நடத்தப்பட முடியும். ஆகவே இந்த ஆத்துமாக்களை நீங்கள் விட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் இவர்களை கைப்பற்றுவதற்கு தீய சக்திகளும் எல்லா பொல்லாத மனிதர்களும் பொல்லாத இன்டர்நெட் காரியங்களும் ரெடியாக இருக்கிறது. மூன்றாவது காரியம், சிறு பிள்ளைகள் கர்த்தருக்கு மிகவும் விசேஷமானவர்கள். சங்கீதம் 127:4-5 என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், அவர் தான் அவங்க சுதந்திரமாக நமக்கு கொடுக்கிறார். So they are the gift from God, they are the heritage from God. ஆண்டவருக்கு ஸ்பெஷலானவங்க சின்ன பிள்ளைங்க. அதனால தான் ஏசப்பா அவங்கள தூக்கி மடியில் வச்சு அவங்கள ஆசீர்வதிச்சாங்க அப்படின்னு பார்க்குறோம். எவ்வளோ அலுவல்கள், எவ்வளோ கஷ்டமான ஊழியங்கள் செய்த போது கூட இயேசு சுவாமி he gave his time for childrens. நிறைய நேரங்களில் ஆண்டவராகிய இயேசுவை பார்த்துருக்கீங்களா? சிறு பிள்ளைகளை பற்றியே நிறைய பேசியிருப்பாங்க, அவங்கள ஒப்புமைப்படுத்தி பேசியிருப்பாங்க. அப்போது இயேசு செய்த அற்புதங்கள் சிறு பிள்ளைகளுக்கு இருந்தது. இயேசு அற்புதம் செய்யும் போது சிறு பிள்ளைகளை இருந்திருக்கிறாங்க. சிறு பிள்ளைகளை ஆண்டவர் போஷித்திருக்காங்க. சிறு பிள்ளையிடத்திலிருந்து அப்பத்தையும் மீனையும் எடுத்து 5000 பேருக்கு போஷிப்பு கொடுத்துருக்குறாங்க இல்லையா? சிறு பிள்ளைகளுடைய துதிகளை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். சிறு பிள்ளை போல மாற வேண்டும் என்று கட்டளை கொடுத்திருக்கிறார். சிறு பிள்ளைகள் ஆண்டவர் பக்கமாய் வர வேண்டும் என்று சொல்லி ஆவலோடு காத்திருக்கிறார். அது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. இயேசுடைய ஊழிய நாட்களிலே நிறைய நேரம் சிறு பிள்ளைகள் அவரோடு கூட இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். ஸோ நம்ம சிறு பிள்ளைகளுக்கு அவங்க நேசித்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் எல்லாம் அவர்களை பெரிய சந்ததியாக, கர்த்தருக்கு பிரியமுள்ள ஒரு சந்ததியாக அது உருவாக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. உன் ஆகாரத்தை தண்ணீர் மீது போடு, அநேக நாட்களுக்கு அப்புறம் அது பலனை காண்பாய் என்று வேதம் சொல்கிறது அல்லவா? ஸோ நம்ம இன்றைக்கு சொல்லக்கூடிய வேத வசனங்கள், வேத சத்தியங்கள் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நாள் கனி கொடுக்கும் என்பது சந்தேகமே இல்லை. உலகமெங்கும் போய் சுவிசேஷம் சொல்லுங்க சொன்னாங்களே, அதில் மெயின் கீ திறவுகோல் என்ன தெரியுமா? Children's ministry. இன்றைக்கு சாத்தான் யாரை டார்கெட் பண்ணுகிறான்? சிறு பிள்ளைகளை தான் அதிகமாக டார்கெட் பண்ணுகிறான். அந்த நாட்களிலும் கூட அப்படிதான். மோசே நாட்களில் கூட சிறு பிள்ளைகள், அவங்க எபிரேய பிள்ளைகள் பிறக்கக்கூடாது என்பதற்காக பிரசவ அந்த நேரத்தில் ஆண் பிள்ளையா இருந்தால் அதை கொன்று போடுங்கள் ராஜா கட்டளையிட்டான். இயேசு பிறந்திருக்கும் போதும் 2 வயசுக்கு உட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் எல்லா பிள்ளைகளையும் என்ன செய்யுங்க, கொலை செய்யுங்கள் என்று ஏரோது ராஜா கட்டளையிட்டார். ஸோ சாத்தானுடைய டார்கெட்டும் சிறு பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இன்றைக்கு சிறு பிள்ளைகள் பாருங்க எவ்வளவு உபத்திரப்படுகிறார்கள். சிறு பிள்ளைகளை அவங்க பெற்றோருடைய பிரச்சனையில கொலை செய்து விடுகிறார்கள். சிறு பிள்ளைகளுக்கு அவங்க பிறந்த உடனே இது தேவையில்லை என்று தூக்கி போடுகிறார்கள். சிறு பிள்ளைகளை கருவில் இருக்கும்போதே அழிக்கிறார்கள். சிறு பிள்ளைகள் தங்களுடைய மனதை கரைப்படுத்தும்படி நிறைய வீடியோ கேம்ஸ், நிறைய அசுத்தமான காரியங்கள் இன்டர்நெட்ல நிறைந்திருக்கிறது. சிறு பிள்ளைகளுக்கு தவறான உபதேசங்களை சொல்லிக் கொடுப்பதற்கு நிறைய மீடியாஸ் ரெடியாக இருக்காங்க. சிறு பிள்ளைகளை தவறான உறவுக்குள்ளாக கொண்டு செல்கிற நபர்கள் இருக்கிறார்கள். சிறு பிள்ளைகள் என்று பாராமல் அவர்களை கஷ்டப்படுத்துகிற மக்கள் இருக்கிறார்கள். சிறு பிள்ளைகளை வீணாக திட்டுகிற மக்கள் இருக்காங்க. அவங்க மனசை நோகடிக்கிற மக்கள் இருக்காங்க. அனாதைகளாக்கப்பட்ட சிறுவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு சிறுவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. சிறு பிள்ளைகளை கடத்தி அவர்களை தவறான காரியத்துக்கு பயன்படுத்துகிறார்கள், தீவிரவாதத்துக்கு பயன்படுத்துகிறார்கள். So the primary target of Satan is also small children. ஆண்டவர் சொன்னாங்க, இந்த சிறு பிள்ளைங்களுக்கு என் கற்பனைகளை, என் கட்டளைகளை, என் நியாயப்பிரமாணங்களை கற்றுக்கொடு என்று மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னாங்க. உங்கள் வீடுகளின் நிலைகளிலே, உங்கள் வீடுகளிலே, அப்புறம் உங்கள் கைகளிலே அந்த வசனங்கள் என்ன செய்யணும், கட்டளைகள், நியாயப்பிரமாணங்கள் எழுதப்பட்டிருக்கணும். அப்படின்னா அதை பார்க்குற பிள்ளைகள் நம்மை வழிநடத்தி வந்த தேவன் யார், கர்த்தர் யார் என்று பார்த்து அவருடைய பிள்ளைகளாக வாழ்வார்கள். அடுத்த சந்ததி பரிசுத்த சந்ததியாக மாறும் என்று சொன்னாங்க. ஸோ இஸ்ரவேல் ஜனங்கள் அதை செய்தார்கள். இன்றைக்கு நம்ம கூட பார்த்தீங்களா, நம்ம வீட்டில எல்லாம் வசன போர்டெலாம் வச்சுருப்போம் இல்லையா? வீட்டில் எல்லாத்துலேயும் வசன போர்டு வச்சுருப்போம். நம்ம வீடுகளில் பிள்ளைகளுக்கு அழகான பாடல்கள், அழகான வசனங்கள் சொல்லிக் கொடுப்பது, அழகான வேத கதைகள் சொல்லிக் கொடுப்பது, வேதத்தை பற்றி கற்றுக் கொடுப்பது எல்லாமே பெற்றோர்களுடைய கடமையாக இருக்கிறது. அதே நேரம் இந்த சிறுவர் ஊழியம் செய்கிற அருமையான ஜனங்களுக்கு சபையிலே ஒரு கனத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும், ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். உபாகமம் 6ஆம் அதிகாரம் 4 முதல் 9 வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகளை உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்து கொள்கிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி, அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபக குறியாக இருக்க கடவுது. அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசலிலும் எழுதுவாயாக என்று ஆண்டவர் கட்டளை கொடுத்திருக்கிறார். அன்பானவர்களே, இந்த ஒரு காரியம் மிக மிக முக்கியமான ஒரு காரியம்.